96 வகையான கண் நோய்க்கும், அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, இப்படி 96 வகையான கண் நோய்க்கும் காலில் பூசுகிற ஒரு எண்ணெய், காலில் பூசும்போது கண் தெளிவாக தெரியும்னாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது என்னன்றது, அது என்ன மூலிகைன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கண் நோய்க்கு கண்ணில் தான் ட்ராப் போடுவாங்க, சொட்டு மருந்து.
ஆமாம்.
நீங்க காலில் தேய்ச்சாவே கண் பார்வை தெளிவாக தெரியுதுன்னு, அது என்ன மூலிகை, அது எப்படி இருக்கும்?
ஆமாம் ஆமாம். அதான் சார், இந்த சிறுசினி என்று சொல்லக்கூடிய கந்தக சத்து நிறைந்த ஒரு மூலிகை.
ஆ. ம்.
இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா தோல் நோய்க்கு முக்கியமான மருந்து.
ம்.
அதே நேரத்தில் கண் சார்ந்த பிரச்சனைக்கு ரொம்ப முக்கியமான மருந்து.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கண்ணுக்கு வந்து கண்ணில் வர எல்லா நோய்களுக்கு இதில் எப்படி ஆயில் காய்ச்சணும்னா, இந்த இலையை அப்படியே உருக்கி எடுத்து நல்லா இடித்து உரலை போட்டு இடித்து சாறு எடுத்துக்கணும்.
ம்.
50 ml.
ம்.
செக்கில் ஆடிய நல்ல நல்லெண்ணெய் வந்து 100 ml.
ம்.
இது ரெண்டையும் போட்டு சிம்மில் வச்சு மெதுவாக அப்படி எரிய விட்டு காய்ச்சணும் எண்ணெயை.
ம்.
காய்ச்சும் பொழுது நாபிக்கிழங்கு ஒரு 10 கிராம் அதில் சேர்க்கணும்.
நாபிக்கிழங்குன்னா?
நாபிக்கிழங்குன்னா கருநாபி வெண்ணாபின்னு சொல்லுவாங்க. மேலே அந்த மேல் பாகம் வந்து அகலமாக இருக்கும், கீழ் பாகம் கூசாக இருக்கும். அது ஒரு விஷத்தன்மை நிறைஞ்ச மூலிகை. அதை முறையாக சுத்தி பண்ணி தான் உள்ளுக்கு சாப்பிடும்போது சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம இப்போ உள்ளுக்கு சாப்பிட போகிறதில்ல, மேலே எக்ஸ்டர்னல் யூஸ் தான். அதனால் வந்து சுத்தி பண்ண தேவையில்லை. அதை ஒரு கிழங்கை இடித்து ஒரு 5 கிராம் அளவு இல்லை 10 கிராம் அளவு எடுத்து இந்த எண்ணெயில் கலந்துடணும்.
ம்.
கலந்துட்டு அந்த எண்ணெயை பக்குவமாக காய்ச்சி வச்சுக்கிட்டு கண் நோய்கள் அனைத்திற்கும், இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய உடலில் இருக்கிற 72,000 நாடி நரம்புகளும் கையிலையும் வருது, கால்லையும் வருது. அப்போ அது காலில் வரும்போது இந்த பாதத்தில் இந்த எண்ணெயை தடை தேய்ச்சிக்கிட்டே வர ஒரு 48 நாளைக்கு கண் பார்வை தெளிவாக இருக்கும்.
ம். ம். ம்.
அப்பேற்பட்ட ஒரு மூலிகை தான் இந்த சிறுசினி மூலிகை.
ம். ம். வேற என்ன இதுக்கெல்லாம் பயன்படுத்துங்க ஐயா அது?
அது தோல் நோய்க்கு சிறந்த மருந்து சார். இது
தோல் நோய் உள்ளவங்களுக்கு எப்படி அந்த சோரைசிஸ், தோல் நோய், எக்ஸிமா, படை சொறி சிறுங்கிறவங்க எப்படி பயன்படுத்தலாம்?
ஆமாம். ம். இதை அப்படியே அரைச்சி இலையை உருகி அரைச்சிட்டு அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி நைஸா மஞ்சள் பொடி கலந்து நல்லா பூசிட்டு ஒரு half an hour 1 hour பூசிட்டு நல்லா ஜில்லுன்னு பச்சை தண்ணியில் குளிச்சிட்டாங்கன்னா அலர்ஜி, அந்த வீக்கம், இந்த தோல் நோய், ஊறல், படம் எல்லாத்துக்கும் நல்லா சிறப்பாக வேலை செய்யும்.
ம். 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 ம்.
அப்பேற்பட்ட ஒரு அருமையான மூலிகை இது. இதை இன்னும் வந்து கிராமங்களில் வந்து சாப்பிடக்கூடிய மூலிகை தான்.
ம்.
ஆனால் கந்தக வாடை வரும், கந்தக சத்து நிறைந்தது.
ம்.
சாதாரணமாக வீட்டில் வந்து ரசம் வைக்கலாம். இதை இந்த இலையை நல்லா ஒரு பிடி எடுத்துக்கிட்டு அதனோட தாய்மார்களுக்கு தெரியும்ல, இஞ்சி, பூண்டு, புளி, கொத்தமல்லி, கறிவேப்பிலை இதெல்லாம் வச்சு ரசம் வைக்கலாம்.
ம். ம். ம்.
ரசம் வச்சு சாப்பிடும்போது அந்த தோல் நோய்கள் வந்து சீக்கிரத்தில் குணமாகும்.
ம். ம்.
அப்பேற்பட்ட ஒரு மூலிகை தான் இந்த சிறு சின்னி மூலிகை. இந்த சின்னி இலையை பறித்து எடுத்துட்டு அரைச்சிக்கணும்.
ம். ம்.
ஒரு நெல்லிக்காய் அளவு. அதில் வந்து ஒரு குண்டுமணி சைஸ் கல் சுண்ணாம்பு சேர்த்துடணும். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து அரைக்கணும். அரைச்சிட்டு அதே ஒரு மிளகால மாத்திரையாக உருட்டிக்கணும். உருட்டி வெயிலில் காய வச்சு தினம் 2 மாத்திரை சாப்பிட்டு வந்தோம்னா பெண்கள் அந்த மென்சஸ் போகாத இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து அந்த சூதகத்தை வந்து வெளியேற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. இதையும் சாப்பிடலாம். இதெல்லாம் வழக்கத்தில் உள்ளது தான். ஓகேங்களா? அடுத்து அந்த வேர்லேயும் மருத்துவம் இருக்குது.
ம்.
வேர் பட்டையிலையும் அதை சீவி எடுத்து அந்த வேர் பட்டை கிழங்கு மாதிரி வரும். அதில் வந்து எண்ணெய் நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா அது வந்துட்டு குதிக்கால் வலி, அந்த உப்பு படிதல், இதுக்கெல்லாம் மேலே பூசலாம். நல்லா வேலை செய்யும்.
இந்த மூலிகையை சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காரு ஐயா. ஒரு மூலிகை சாப்பிட்டு காமிங்க அதில்.
இதான் பாருங்க, சாப்பிட்றேன். இதுக்கு ஏன் சின்னி தழைன்னு பேர் வந்துன்னா, கிராமத்தில் சொல்லுவாங்க சின்னி தழைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி.
ம்.
அதாவது வந்து இது ஒரே மரமாக வராது, கிளை கிளையா வரும்.
ம்.
இப்போ இந்த கிளையிலே இதை பாருங்க எத்தனை கிளை, அதுலேருந்து இந்த கிளை இப்படி கிளை கிளையா வரதுனால சின்னி தழைப்புன்னு பேர் இதுக்கு.
ம். நண்பர்களே, சின்னித்தலை கை வச்சிருக்காரு. இப்போ நீங்கள் மெதுவாக சாப்பிட்டு காமிங்க ஐயா. சாப்பிட்டு காமிங்க.
இந்த பாருங்க,
என்ன டேஸ்ட்ல இருக்குன்னு சொல்லுங்க அப்படியே.
சிறு கசப்பு,
ஆ.
கந்தக வாடை,
ம்.
லேசான உப்பு,
ம்.
லேசான தோற்பு.
சூப்பர். என்ன நேயர்களே, இந்த சின்னி மூலிகையை பற்றி முழுமையான தகவலுக்கு பார்த்துருப்பீங்க. இது காலில் பூசினா கண் பார்வை தெளிவை அடையும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் மருத்துவ குணங்கள் இருக்குது. தோல் நோய்களை குணப்படுத்தும். இதை பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.